தாயாகி காப்பவளா தனிக்கருணை பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று
கழகத்தின் சார்பிலே அரியூர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போது தலைமை ஏற்கவிருக்கிறார்.
எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் அன்று அண்ணன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. பிறந்த நாள் பொழுது.
நிரந்தர பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர்
கொண்டு வந்தார். நாம் எதை எதையும் காத்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாய்மார்கள் கஷ்டப்பட கிரண்ட கிரைண்டரை கொண்டு வந்து பெண்களுடைய வேலையை எளிமையாக்கிய தலைவி எங்கள் இதய இதயம்.
மாநாடு போன்ற இந்த நிகழ்ச்சியை.
அனுப்பவும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர்வதற்காக அதற்கு அச்சாரமாக இந்த சோழவந்தான் தொகுதி திருவிழா கோலம் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற போது ஆர்ப்பரிக்கிற அந்த இரண்டு சிங்கங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சோழவந்தான் தொகுதியிலே அம்மாவின் திருநாமத்திலே அம்மாவின் பிறந்தநாள் விழாவிலே எங்களை பெற்றெடுக்காத தாய்மார்களும் சகோதரிகளும் இங்கே அணிவகுத்திருக்கிறார்கள். நேரம் ஒன்பது மணியை தாண்டி கொண்டிருந்தார்கள். எங்களுக்காக வாழ்ந்த அந்த புரட்சி தலைவி இளைய தெய்வம் அம்மாவுடைய புகழை எடுத்து வைக்கின்ற வகையிலே நீங்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு அங்கே அமர்ந்திருக்கிற காட்சி எங்களுக்கு மட்டும் புதிய நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை, தமிழ்நாட்டுக்கே ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலே சோழவந்தான் தொகுதியினுடைய திருவிழா கோலம் இன்றைக்கு உள்ளபடியே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என் தம்பி அரியூர் ராதா அவர்கள் பத்து ஊராட்சிக்கு தான் அவன் ஒன்றிய எல்லோரும் மக்கள் கையில் கேட்கிறோம். அதனாலே புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அச்சாரம் போடுகிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே முதல் தொகுதி இந்த சோழவந்தான் தொகுதி என்பதை தம்பி அரியூர் ராதா இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவர் அம்மாவுடைய புகழ் அம்மா நம்மை விட்டு மறைந்து விட்டார். எழுபத்தி ஏழாவது ஆண்டு புரட்சி நாள் தான். நாளைக்கு கூட யாரோ ஒருத்தருக்கு பிறந்த நாள் நாளைக்கு நாளைக்கு சொல்றாங்க. ஆளுநர் இருக்கிற முதல்வராக இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வாழ்த்து சொல்ல வரமாட்டாங்க.
இந்த நாட்டை ஆளுகிற முதல்வருக்கு பிறந்த நாள் என்று இன்றைக்கு ஆளுகிற கட்சி ஆங்காங்கே சென்று சுற்றி தோண்டு வருகிறார்கள். பக்கத்து வீட்டில் இருப்பவர் வாழ்த்து சொல்வதற்கு நான் இல்லை. ஆனால் என் வணக்கத்துக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, அம்மாவுடைய பிறந்தநாள் விழா, அம்மா மறைந்து விட்டார். இந்த நாட்டினுடைய பிரதமர் வெளிநாட்டில் இருக்கிறார். அப்போது சொல்லுகிறார், இந்த தமிழ்நாட்டுக்காக உழைத்த தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் வாழ்த்துகிறார். மத்திய அமைச்சர்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாழ்த்துகிறார்கள். கட்சி தலைவர்கள் வாழ்த்துகிறார்கள். எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நாடு முழுவதும் உலகத் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் வழிகாட்டுவதோடு அம்மாவின் புகழை எடுத்து வைக்கிற இது போன்ற பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னாலும், உலக தலைவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகும் ஒரு தலைவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் அந்த பெருமைக்கும் அந்த சிறப்புக்கும் அந்த புகழுக்கும் சொந்தக்காரர் ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாரை நமக்கு தந்த தலைவர் நம்முடைய தமிழக சாமி அம்மா. என்ன என்ன இவ்வளவு நேரத்துக்கு பிறகு இத்தனை தாய்மார்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க. எங்கிட்ட சொல்றாங்க, நாங்க பயணம் செய்கிறோம், ரயில் பயணம் செய்கிறோம், வாகனத்திலே பயணம் செய்கிறோம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வீழ்த்தி திமுகவை ஆட்சி கட்சியை அமர்த்துகிறார். மொழி உரிமைக்காக, தமிழகத்தின் உரிமைக்காக, சமூக நீதிக்காக, பெண் உரிமைக்காக, மண் உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக அவர் நடத்தினார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி நடத்தினார். இப்போது ஸ்டாலின் திமுகவை நடத்துகிறார். யார் உரிமைக்காக நடத்துகிறார்? உதயநிதி ஸ்டாலின் உரிமைக்காக அவர் கட்சியை நடத்துகிறார். அன்பு நிதியா இன்ப நிதியோ தெரியவில்லை, அவருடைய உரிமைக்காக நடத்துகிறார். துர்கா ஸ்டாலின் உரிமைக்காக திமுகவை நடத்துகிறார். அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் உரிமைக்காக, இன உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, சமூக நீதி உரிமைக்காக, ஜீவாதார உரிமைக்காக நடத்திய திமுக இன்னைக்கு திமுக கருணாநிதி குடும்ப உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த அவலத்தை தோலிட்டு காட்டுகிற இந்த தாய் தமிழ்நாட்டிலே நெஞ்சில் இருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். எல்லாத்துக்கும் வாய்ப்பு மக்கள் மன்றம் என்றாலும் சரி, அமைதி பூங்காவாக இருந்த இந்த தமிழகம் இன்னைக்கு அமளி காடாக மாறி இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். என்ன காரணம்? தினந்தோறும் தினந்தோறும் ஸ்டாலின் அவர்கள் போட்டோ ஷூட் நடத்துகிறார்.
நம்ம சாப்பிடறோமோ இல்லையோ, டிவியில ஸ்டாலின் முகத்தை பார்க்காம யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அவர் டிவியில வந்து அவர் தான் இருப்பார். ஒரு நாள் அப்பா பாரு, ஒரு நாள் அண்ணன் பாரு, ஒரு நாள் ஐயோ பாரு. இப்ப எல்லாரும் அவர் அப்பான்னு கூப்பிடணுமா? புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னடான்னு கேட்டா எல்லாரும் அம்மான்னு கூப்பிட்டாங்கல்ல, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிட்டோம். இந்த நாட்டிலே பிறக்கிற ஒவ்வொரு உயிரினமும், இந்த உலகத்திலே ஜீவராசிகள் எல்லா உயிரினங்களும், இந்த மனித உயிரினம் மட்டுமல்ல, பசுவாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும், இந்த ஜீவராசிகள் எல்லாம் இந்த உலகத்தில் அவதரிக்கிற போது அவருக்கு யாரும் சொல்லித் தருவதில்லை, யாரும் அந்த உயிரினத்துக்கு பாடம் எடுக்கவில்லை. அது இந்த உலகத்திலே அவதரித்தவுடன் அது உச்சரிக்கிற முதல் வார்த்தை அப்பா அம்மா அம்மா என்கிற வார்த்தை. அதான் புரட்சித்தலைவர் இதயம் அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள், இந்த தாய் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலக தமிழர்கள் எல்லாம் என்னை அம்மா என்று அழைக்கிறார்கள், அந்த ஒற்றை வார்த்தை எனக்கு போதும், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அப்பான்னு கூப்பிடுறோம். ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. என்னை எல்லோரும் அப்பா என்று அழைக்கிறது எனக்கு மகிழ்வாக இருக்கிறது. நிறைய குடும்பத்துல இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு நான் சொன்னதுல இருந்து. ஏன்னா அம்மான்னு சொன்னா எல்லாரும் சொல்லலாம், இங்க இருக்கிறவங்களும் சொல்லலாம். அம்மான்னு சொன்னா அது தவறு இல்லை. வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிற போது இன்னொருத்தர் எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்? இது என்ன குழப்பம்? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு மூளை வேணாமா? என் தங்கச்சிங்க ஒருத்தர் இருக்கிறாங்க, அவருக்கு அப்பான்னு இஞ்சி ஒருத்தர் போட்டுக்கிறாங்க. திடீர்னு இவரை அப்பான்னு கூப்பிட்டா அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா வந்திருக்கிற வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி என்ன பார்ப்பாரு? இந்த டிவியில தெரியாரு பாரு, அவர் யாருக்கு பாரு, அவர் மாமா அப்படின்னா பரவாயில்லை, தாத்தா அப்படின்னா பரவாயில்லை, கிழவன் அப்படின்னா பரவாயில்லை, குருடன் அப்படின்னா பரவாயில்லை, நொண்டி அப்படின்னா பரவாயில்ல, நொடன்னா பரவாயில்ல. அப்பான்னு சொன்னா அவன் பப்பாவை நினைப்பானா மாட்டானா? ஏன்னா முதலமைச்சருக்கு இந்த புத்தி வேணுமா வேணாம்? டிவியில முதலமைச்சரை காட்டுறாங்க. இப்ப தமிழரசு இருக்காரு, இப்ப டிவியில பாரு பாரு, மாமா சொன்னார் பாரு, மாமா சொன்னார் பாரு, ஆமா மாமா மாமா, தப்பு ஒண்ணு இல்லை. தாத்தாவை பாரு, கண்ணாடி போட்டு தப்பு ஒண்ணு இல்லை. ஆனா அப்பாவை பாருன்னு சொன்னா அவன் கணவன் பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டி விடுவானா மாட்டானா? நீ நல்லா சொல்லு, சத்தியமா எனக்கு தெரியல, புரியல. இந்த முதலமைச்சருக்கு எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. ஒரு புத்தி வேண்டாமா, யோசனை வேண்டாமா? சொல்றதுக்கு முன்னாடி எதுக்கு அவனை அப்பான்னு கூப்பிடுறான்? இந்த தாய் தமிழ்நாட்டிலே மின்சார கட்டணத்தை கோரிக்கை விட்ட ஸ்டாலின் அவர்களே உன்னை அப்பா என்று கூப்பிட வேண்டுமா?
இல்ல பருப்பு விலையை குறைச்சிட்டியா? சமையல் எண்ணெய் விலையை குறைச்சிட்டியா? காய்கறி விலையை குறைச்சிட்டியா? கட்டுமான பொருட்கள் விலையை குறைச்சிட்டியா? எதுக்கு கூப்பிடணும்? இல்ல என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார்களே, கணினி புரட்சி வருவதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினொன்றுல என் பிள்ளைகளுக்கு மடிக்கணினி தருவேன். ஆகவே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைகளுக்கு மடிக்கணினியை கொடுத்து கணினி புரட்சி செய்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் தான் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அம்மாவுடைய புண்ணியத்தில். அம்மா சொல்றாங்க கேபினட்ல ஆடு கொடுத்துட்டோம். அப்படி உதயகுமார் தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து மடிக்கணி இன்னும் கொடுக்கவில்லை, அதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அம்மாவோட ஆய்வு கூட்டம் போடுறாங்க. அது அம்மா என்ன சொன்னாங்க? தேர்தல் வாக்குறுதி இல்லை, நம்ம தான் ஆட்சிக்கு வந்துட்டோம்ல, அடுத்த ஆட்சி பார்த்துக்கலாம், அல்லது எப்பயாவது பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு நாங்கெல்லாம் பார்த்தோம். என்ன சொல்லுவாங்க? அம்மா முதலமைச்சரா வந்தாச்சு, கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அப்ப அம்மா கேட்கிறாங்க, சீட்டை விட்டு மிஸ்டர் சீட்டை விட்டு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அம்மா மடிக்கணினி கிடைக்கல தம்பி, காட்சி நீ கவனமா இருப்பாங்க, மடிக்கணினி கிடைக்கல. ஆனா கையடக்க கணினி என்கிற டேப்லெட் அது கிடைக்குது, அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா அந்த யோசனை சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, ஏன் அது இந்தியாவில் உற்பத்தி ஆகுது, உடனே கிடைக்குது, ஒன்பது லட்சம் தான் பத்து லட்சம் தான் கொடுத்துடலாம். என் வணக்கத்துக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நான் அந்த ஆலோசனை ஆய்வு கூட்டத்தில் இருந்த பாக்கியத்தை பெற்றவர் என்கிற அடிப்படையில் சொல்கிறேன். வேறு ஒரு தலைவராக இருந்தால் நான் முதலமைச்சராக வந்துவிட்டோம், மீண்டும் ஐந்தாண்டுகளுக்கு பிறகுதான் மக்களை சந்திக்க போகிறோம். அந்த வாக்குறுதி நிறைவேற்றினால் என்ன, நாசமா போனால் என்ன, மடிக்கணினி கிடைத்தால் என்ன, கிடைக்காம போனால் என்ன, அவன் படித்தால் என்ன, படிக்காம போனால் என்ன, என் பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் வந்தா போதும், அவன் எங்கே எடுத்து போனான், இந்த நாட்டு மக்கள் எங்கே எடுத்து போனான் என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு வேலை கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, இந்த நாட்டு மக்கள் படித்தால் என்ன, படிக்கவில்லை என்றால் என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு கணினி அறிவு கிடைத்தால் என்ன, கிடைக்கவில்லை என்றால் என்ன, என் பிள்ளை துணை முதலமைச்சர் ஆனா போதும், மும்பை என்றால் என்ன, இங்கே நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன, கல்விக்கு நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன, இங்கே வெள்ளத்துக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, மெட்ரோவுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, நாங்கள் நாங்கள் பாரத பிரதமரை விளையாட்டு போட்டிக்கு கூட்டு வருவோம், அங்கே வாய்க்கிட்டே பேசுவோம், எங்க அப்பா எங்களை பெற்றெடுத்தாங்க கருணாநிதி, அவனுக்கு தாய் வெளியிடுவோம், அங்கே நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சரை கூட்டு வருவோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, இந்த தமிழ்நாடு நாசமா போனா என்ன, வாழ்ந்தால் என்ன, என் மகன் துணை முதலமைச்சர் ஆகணும், எனக்கு பின்னாலே என் மகன் முதலமைச்சர் ஆகணும் என்று நினைக்கிற தலைவர்களுக்கு மத்தியிலே என் வணக்கத்துக்குரியவர்களே, சத்தியமாக சொல்கிறேன், புரட்சி தலைவர் அம்மாவுக்கு நான் மிஸ்டர் சீர்தரத்து அது ஒரு லட்சம் அல்ல ஒரு கோடி என்றாலும் என் பிள்ளைகளுக்கு மடிக்கணிதான் தருவேன் என்று உத்தரவு போட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா.
அதான் தலைவி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்னைக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கிறார் என் சிங்க தலைவி, புரட்சி தலைவி, தங்க தலைவி அம்மா அவர்கள். விமானத்தில் போனது கொண்டுதான் மடிக்கணினி தெரியும். மனத்தடியில இருந்த சுப்பன் மகன் சுப்பன் மகன் மணியிலே மடிக்கணினியை தவறு செய்து கணினி புரட்சி செய்த தலைவி புரட்சி தலைவர். ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குக்கு என்னடா இருக்குன்னா வெக்கம் கட்ட பூவை சொல்ற பதில் நாங்கள் அநேகமாக எழுதி கொடுப்பா கொஞ்சம் எழுதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி விடுவாரா? எதிர்க்கிறார். இப்ப கந்தசாமி பேசுறாங்க, யோ நூறு நாளுக்கு நூத்தி ஐம்பது நாள் வேலை கிடைக்குது வந்தியாரா? இங்க நிறைய பேர் பாவம் மருந்து மாத்திரை கூட வாங்க முடியாம உட்காந்து மாணவர்களுக்கு ஆண்டுக்கு பத்து லட்சம் ஒரு மகன் இல்லை. அரசு வேலை வாய்ப்பு மூணு லட்சம் அதுவும் இல்லை. நீட்டம் ரத்து ரகசியம் சொல்றேன்னு சொல்றேன் இன்னும் சொல்லல. அப்புறம் வீட்டுக்கு போனது கூட சொல்றாங்க நம்ம தெரியல. கல்விக்கான ரத்து மருந்து வேலை. நான் என்ன சொல்றேன், இந்த நூறு நாள் வேலையில நூத்தம்பது நாளா உயர்த்துறேன், சம்பளத்தை உயர்த்துறேன்னு சொன்னேன்ல, இந்த கொரோனா ஒரு கொடிய நோய் வந்துருச்சு. அப்ப புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி இந்த கொரோனா காலத்துல என் வணக்கத்திற்குரியவர்களை நான் பேரிடர் மேலாண்மை அமைச்சராக ஏழாண்டு காலம் கஜா புயலை பார்த்திருக்கிறேன். ஒக்கிய புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறுவடிவம் இந்த உதயகுமார் சொல்லவில்லை, எட்டு கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர்கள் இதற்கு அம்மாவின் மறுவடிவம், தலைவரின் மறுவடிவம் என்று சொல்கிறார். சில பேருக்கு வயிறு எரியுது அதை சொன்னான். அது யார் வயிறு எரியுதுன்னு நான் சொன்னா நம்பிக்கை ரொம்ப நல்லா சொன்னார். தஞ்சையிலிருந்து வந்து அவர் போட்ட சனவை எங்க தாய்க்குழந்தை தான் பயங்கர கைக்கு ஆரம்பம். ஏன்னா உண்மையை சொல்றேன். ஏன் சொல்றோம்? என் புரட்சி தலைவர் இணையதெய்வம் அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு கல்வியிலே வேலைவாய்ப்பிலே இந்த உதயகுமார் சவால் விட்டு கேட்கிறேன். அம்மா அவர்கள் உருவாக்கி அந்த சட்டத்தை இந்திய அரசியல் அமைப்பில் ஒன்பதாவது அட்டவணையிலே விளம்பரம் செய்தாரே. எந்த முதலமைச்சருக்காவது அந்த சிந்தனை வந்ததா? இந்தியாவில் இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தத்தை இடஒதுக்கீடுக்காக இந்த அன்னை தமிழகத்தில் இருந்து எனக்கு அந்த உரிமையானவர்கள் நீட் தேர்வு ரத்து என்கிற அந்த உரிமை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் மாணவ செல்வங்களுக்கு அவருடைய வாழ்விலே ஒளியேற்றி வைப்பதற்காக நானும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்கின்ற அடிப்படை.
பள்ளியிலே அரசு பள்ளியிலே படித்த ஏழை எளிய விளிம்புகளை அந்த மாணவ செல்வங்களுடைய வாழ்வில ஒளியேற்றி மருத்துவ மாணவ கடமை நிறைவேற்றுவதற்காக இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த சமூக நீதி காவலர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அரசு சொன்னால் தலைவர்களே மறுக்க முடியுமா? அம்மா அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்தார். புரட்சி தமிழர் ஐயா ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார். அம்மா அவர்கள் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பாராட்டினார்கள். நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது குடி மராமத்து திட்டத்தை சொன்னார். நான் திருமூலத்தில் அமைச்சராக இருக்கேன். எங்க தொகுதியை காட்டி சோழ வந்தாங்க, சோழ வந்தாங்க, நம்ம மாணிக்கம் அத்தனை நிதி வாங்கிட்டு போயிட்டாங்க. எத்தனை கம்மாய் குடி வாங்கிட்டாங்க. பட்டானாலும் சோழ வந்தாங்க, சிட்டானாலும் சோழ வந்தாங்க, ஓயத்தினாலும் சோழ வந்தாங்க, அரசுனாலும் சோழ வந்தாங்க. கணேசர்ல இருந்து ஆலயமணில இருந்து லட்சுமியில இருந்து மகேந்திரபாணியில இருந்து திருப்பதியில இருந்து அன்னபூர்ண தங்கதாசில இருந்து காளியாயிலிருந்து இருக்கிற போது அந்த மாணிக்கம் அவர்கள் மற்றவர்கள் இருக்கிறதாக அத்தனை திட்டங்களும் கொண்டு வந்தார். எங்க அண்ணன் அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற சுந்தர அவர்கள் கேட்கணும், எங்க அண்ணன் அன்பழகன் கேட்கணும், சுந்தரராமனுடைய பாண்டியன் கேட்கணும், சுதாகர்கிட்ட கேட்கணும், நம்முடைய மாவட்டம் கேட்கணும், எங்க மகளிர் சகோதரிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. எங்க அக்கா பல்வேறு கேள்வி நல்ல கேள்வி கேட்டு ஆட்சி நடக்கிறதுக்கு நீங்க வந்து ஆட்சியில் இருக்காரு. நல்ல கேள்வி, அது மக்கள் கேட்கிற கேள்வி. கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அம்மாவின் மறுவடிவம் என்று புரட்சி தமிழரை ஐயா எடப்பாடியாரை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அப்பா புரட்சி செய்தார், புரட்சி தலைவர் புரட்சி செய்தார். அவர் வழியிலே எங்களுடைய குடிமராமத்து நாயகன் புரட்சியை படைத்தார். அதனால் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் மறு வடிவம் என்று அழைக்கின்றார். உங்களை மாதிரி அப்பா இடத்துல தப்பா போறதுன்றாங்க. என்னக்கா வணக்கம்? அதைத்தானே உனக்காகத்தானே இந்த கத்து கட்டிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்க வா, நூறு நாள் கிடைக்கிறேன்னு நீ கத்துறதான் நான் உனக்காக தானே கத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஓட்ட மாற்றி போட்டக்கூடாதுல்ல, மாற்றி போட்டதால சோழ மாணிக்க உள்ள போக முடியல சட்டமன்றத்துல. அதனால நூறு நாள் வேலை இப்போது சொல்லுகிறேன், மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இந்த போராட்டம் இரட்டையிலே மலரும். அப்போது நூறு நாள் வேலை முழுமையாக செய்யப்படும். சந்தோஷமா போகும். வீட்டில் போய் நல்லா தூங்கு. இந்த அப்பா கூப்பிடுறதுல பெரிய தப்பா இருக்கா, கொஞ்சம் கவனமா பாருங்க. வேற என்னத்தை சொல்றது, வேற என்னத்தை சொல்றது? இந்த நாட்டில் இருக்கிற கேள்வி எனக்கு அவர்கள் சிரிக்கிறான். சகோதரர் சுதா அவர்கள் இருக்கிறாங்க, சுவாமிநாதன் பழனிசாமி அவர்கள் இருக்கிறாங்க, இருக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம் இந்த உதயகுமாருக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி போறாங்க. இந்த முன்னாடி இருக்கிற தமிழரசனுக்கு, மகேந்திரனுக்கு, இங்க இருக்கிற மாணிக்கத்துக்கு, கருப்பியாவுக்கு, இங்க இருக்கிற பரமக்குடி கண்டெடுத்த இடைத்தேர்தலில் ஒன்பது நகரத்தினர்கள் வெற்றி பெற்று அம்மாவின் ஆட்சியை காப்பாற்றுவதில் ஒரு நகரத்துக்காரராக இருக்கிற என் அருமை சகோதரர் அம்மா பேரவைக்கு கிடைத்திருக்கிற நண்பு அருமை சகோதரர் சகன் பிரபாகரன் அவர்கள். நாங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி சொல்லல, அரசு ஊழியர்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. யாரு கோபம்னாலும் பரவாயில்ல, அவங்க கோபம் சொன்னாங்க. எங்க அண்ணன் சொன்னாரு தலைமைக்கிற பேச்சாளர், கண்ணகி சாபம் தெரியுமான்னு. அரசு ஊழியர்கள் சாபம் ஒரு சாதாரணமாக இந்த அரசை விட்டு வைக்காது, முடிவு காலம் நெருங்கி விட்டது ஸ்டாலினுக்கு என்பதை எச்சரிக்கையாக சொல்றேன். விவசாயிகள் கடும் கோபத்தில் இருக்காங்க. என்னன்னு கேட்டா எந்த நிவாரணமும் இல்லை, விவசாயிகளுக்கு எந்த நலத்திட்டமும் கிடையாது, குடிமக்களுக்கு திட்டம் இல்லை. தண்ணி திறந்து விடுறாங்கன்னா ஏப்ரல்ல திறந்து விடுறாங்கன்னா மார்ச்ல திறந்து விடுறாங்க. ஏன்னா தண்ணி இருக்கிற திறந்து விடுறாங்க. அப்ப விளைவிக்க முடியாதா? விவசாயத்தை பற்றி தெரியாது. அதான் எடப்பாடியார் சொன்னாங்க, வெட்டி பார்க்கிறாரு. இதன் பேசுற பேச பார்த்தா நாளைக்கே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் வந்துருவார் போல இருக்கு. வந்தாலும் ஆனந்தோட ஆசிரியர் இருக்குது. எங்க அண்ணன் அவர்கள் தான் இருக்கிறாங்க. சகோதரர் சக்தி கலைச்செல்வி கடும் கோபத்தில் இந்த மகளிர்கள், தாய்மார்கள், விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைத்து பிரிவும் கோபமா இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், ஆண்டவனே இந்த ஸ்டாலின் ஆட்சி மேல கோபமா இருக்கு. இதுக்கு மேல யாரு பொறுக்காத இருப்பாங்க. ஆகவே இந்த கோபம், இந்த கடும் கொந்தளிப்பு, இந்த ஆத்திரம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப நேரம் நெருங்கி விட்டது, காலம் கடிந்து விட்டது. வெற்றி புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் சோழவந்தான் தொகுதியிலே இரட்டை வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய உங்கள் பாதங்களிலே நன்றி, நன்றி, நன்றி காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.